சூரியகுமார் பிடித்தது கேட்ச் இல்ல சிக்ஸ்... பவுண்டரி லைனில் தில்லுமுல்லு செய்து இந்தியா வெற்றி. தென்னாப்பிரிக்கா வீரர் ஆவேசம். ஐசிசி 9வது T20 உலகக்கோப்பை தொடரின் இறுதிப் போட்டியில் டேவிட் மில்லருக்கு சூரியகுமார் பிடித்த கேட்ச் சிலரால் மிகப்பெரிய சர்ச்சையான விஷயமாக மாற்றப்பட்டிருக்கிறது. தற்பொழுது இது குறித்து தென்னாப்பிரிக்க அணியின் லெஜண்ட் முன்னாள் வீரர் ஷான் பெல்லாக் தனது கூறியிருக்கிறார். நடந்து முடிந்த T20 உலகக்கோப்பை இறுதிப் போட்டியில் இந்திய அணி சாம்பியன் பட்டத்தை வென்றது. இந்த போட்டியில் 30 பந்துகளுக்கு 30 ரன்கள் வேண்டும் என்கின்ற நிலையில் களத்தில் ஹென்றி கிளாசன் மற்றும் டேவிட் மில்லர் இருவரும் இருந்தும் கூட அந்த இடத்திலிருந்து போட்டியை தவறவிட்டு T20 உலகக்கோப்பையையும் தென்னாப்பிரிக்கா தவறிவிட்டது. தென்னாப்பிரிக்கா தன்னுடைய 32 வருட சர்வதேச Cricket பயணத்தில் முதல் முறையாக ஒரு ஐசிசி உலகக்கோப்பை தொடரின் இறுதிப் போட்டிக்கு தகுதி பெற்றது. வேறு எந்த தென்னாப்பிரிக்க அணியும் செய்யாததை மார்க்ரம் தலைமையிலான தென்னாப்பிரிக்க அணி செய்ததால் எதிர்பார்ப்பு அதிகமாக இருந்தது. இப்படியான நிலையில் போட்டியில் மிகவும் வலிமையான இடத்தில் இருந்து தென்னாப்பிரிக்கா தோற்றது. இந்த போட்டியில் ஹர்திக் பாண்டியா வீசிய கடைசி ஓவரின் முதல் பந்தை டேவிட் மில்லர் நேராக தூக்கி அடிக்க லாங் ஆனில் இருந்த சூரியகுமார் யாதவ் எல்லைக்கோட்டுக்கு வெளியே பந்தை பிடித்து எல்லைக்கோட்டுக்கு உள்ளே சென்று தூக்கி எறிந்து மீண்டும் வந்து பிடித்து அபாரமாக செயல்பட்டு அவரை அவுட்டாக்கினார். இந்திய அணி T20 உலகக்கோப்பையை வெல்ல இந்த கேட்ச் மிகவும் முக்கியமானதாக இருந்தது. அதே சமயத்தில் சூரியகுமார் யாதவ் எல்லைக்கோட்டிற்கு அருகே பந்தை பிடிக்கும் பொழுது அங்கே அடையாளத்திற்கு வைக்கப்பட்டிருக்கும் பவுண்டரி குஷன் நகர்ந்திருந்தது. இதனால் இந்திய அணி பவுண்டரி குஷனை நகர்த்தி வைத்து வென்றுவிட்டதாக சமூக வலைதளங்களில் பாகிஸ்தான் Cricket ரசிகர்கள் குற்றம் சாட்டினார்கள். மேலும் பவுண்டரி லைனை சூரியகுமார் யாதவ் மிதித்து விட்டதை கண்டுகொள்ளாமல் இந்தியாவுக்கு சாதகமாக நடுவர்கள் நடந்து கொண்டார்கள் என்றும் குற்றம் சாட்டினார்கள். அவர் கேட்ச் பிடித்த போது பவுண்டரி லைன் எல்லை கோட்டிற்கு பின்னால் இருப்பது போன்று காட்சியளித்தது. எனவே இது கேட்ச் பிடித்த போது நகர்த்தப்பட்டதா, பவுண்டரி லைன் பின்னால் இருப்பதற்கான காரணம் என்ன என்பது போன்ற கேள்விகள் சமூக வலைதளங்களில் சர்ச்சையான நிலையில் அதற்கான உண்மை காரணம் தற்போது வெளிவந்துள்ளது. அதாவது பவுண்டரி லைனுக்கு முன்னால் இருக்கும் எல்லைக்கோடு உண்மையான எல்லைக்கோடு அல்ல எனவும், முழு இறுதிப் போட்டியிலும் எல்லை கயிறு போடப்பட்ட மார்க்கருக்கு பின்னால் தான் இருந்ததாகவும் ஐசிசி தரப்பிலிருந்து தகவல் வெளிவந்துள்ளது. இதற்கான காரணம் போட்டிக்காக பயன்படுத்தப்பட்ட ஆடுகளத்தின் எல்லை அளவு சிறியதாக இருந்த காரணத்தினால் அதை சற்று பெரிதுபடுத்தவே பவுண்டரி லைனை பின்னால் வைத்ததாகவும் தகவல் வெளிவந்துள்ளது. இந்திய அணி T20 உலகக்கோப்பையை வென்ற நிலையில் இலங்கை மற்றும் பாகிஸ்தான் ரசிகர்கள் சூரியகுமார் யாதவ் பிடித்த கேட்ச் குறித்து சர்ச்சை எழுப்பிய நிலையில் அதற்கான விளக்கத்தையும் தென்னாப்பிரிக்கா முன்னாள் வீரர் ஷான் பெல்லாக் அதற்கான விளக்கத்தை கொடுத்து பதிலடி தந்திருந்தார். இந்த நிலையில் இது பற்றி பாகிஸ்தானைச் சேர்ந்த டைம்ஸ் ஆஃப் கராச்சி எனும் ஊடகம் ஜாம்பவான் ஷான் பெல்லாக்கிடம் கேள்வி எழுப்பியது. அதற்கு அவர் பதிலளித்தது பின்வருமாறு: சூரியகுமார் பிடித்த கேட்ச் மிகவும் சரியாக இருந்தது. அந்த சமயத்தில் பவுண்டரி குஷன் நகர்ந்திருந்தது உண்மைதான். அது திட்டமிடப்பட்ட ஒன்று கிடையாது. ஆட்டத்தின் போக்கிலேயே அப்படித்தான் இருந்தது.
இதற்கும் சூர்யாவுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. மேலும் அவர் குஷனையும் மிதிக்கவில்லை. விவாதம் முடிந்தது, அவ்வளவுதான். சூர்யா பிடித்த கேட்ச் சிறப்பான ஒன்றாக இருந்தது. குஷனும் நகரவில்லை. இது சிறந்த புத்திசாலித்தனமான திறமை என்று சர்ச்சைக்கு முற்றுப்புள்ளி வைத்திருக்கிறார்.
உங்கள் Dinaseval.